சார், பாஜக தேர்தலுக்கு முன்னாடியே வந்து விரைவில் பொறுப்பு எதிர்பார்க்கலாமா?
அதான் பொறுப்புக்காக வந்து இணைஞ்ச நான் சொல்லவே இல்லையே. நான் வந்து தேசிய நீரோட்டத்தில் நான் இருக்க வேண்டும் எண்ணம், பொறுப்பாக இருப்பவர்களாக இருப்பதால் பொறுப்புகள் வரும்போது அந்த பொறுப்பு மேலும் அதிகரிக்கும்.
தமிழ்நாட்டுல
ஆஹ் வாங்க பிரதர்.
சட்டம்
சட்டம் ஒன்று
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிறையில இருந்து மதுரைக்கு வந்து காவலரே சரக்கு அடிச்சுட்டு போற இது எப்படி பாக்குறீங்கன்னா, தொடர்ந்து எல்லாருமே குற்றமா போட்டு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து முதல்ல சொன்னது வந்து மருத்துவரை தாக்கி விக்னேஷ் என்பவர் அவங்க தாயார் பிரேமாங்க சரிவர மருத்துவ உதவி செய்ய செய்யவில்லை என்ற அடிப்படையில ஒரு மன அழுத்தத்துடன் பாலாஜி என்ற மருத்துவரை வந்து தாக்கும். முதல்ல அது தாக்குவது வந்து குற்றமாக தான் தவறு. எந்த ஒரு நிலைமையாகவும் எடுத்துரைக்கின்ற இடங்கள் இருக்கிறது. உடனே வந்து கையில் ஆயுதத்தை எடுப்பது தவறு என்று நினைப்போம்னால் அந்த செயல் செய்திருக்கூடாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நோபலஸ் ஆஃப் ப்ரொஃபஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். நோபலஸ் ஆஃப் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னா மருத்துவர்கள் தான் உயிரை காப்பவர்கள். இறைவனுக்கு பிறகு மருத்துவர்கள் தான் உயிரை காப்பவர்கள். நான் இன்னைக்கு வந்து உயிரோட இங்க உட்கார்ந்து இருக்கேன்னா அது காரணம் ஒரு அறுபது அடியிலிருந்து கீழே வந்து கழுத்து அடிபட்டு C four C five injure ஆகி இடுப்புல இருந்து எலும்பு எடுத்து இங்க வச்சு இந்த நாலு ரெண்டு பிளேட் வச்சு நாலு குழு வச்சு என் கழுத்தே வந்து நிறுத்தியிருக்காங்கன்னா அது காரணம் தெய்வம் ஒரு புறம் இருந்தாலும் என்னை காப்பாற்றிய மருத்துவர்கள் இந்த மருத்துவர்கள். அவங்களுக்கு வந்து ஒரு உரிய ஒரு மரியாதை இருக்கும். எனக்கு ரொம்ப பெரிய ஒரு அந்தஸ்து. இந்த சம்பவம் வந்து நடந்திருக்க கூடாதுதான். ஆனா அவங்க சில குற்றச்சாட்டுகளை வந்து விக்னேஸ்வர தாயார் என்ன சொல்றாங்கன்னா, இதை சரியா அவங்க வந்து ட்ரீட் பண்ணல, மரியாதை குறைவா நடத்துனாங்க. அது வந்து அவங்க வந்து நமது அமைச்சர் தான் அது என்ன அப்படி நடந்ததான்னு விசாரணை பண்ணி அது நடந்துச்சா இன்னும் நடக்கக்கூடாது, அப்படி நடந்திருந்தால் அது நடந்திருக்க கூடாது இந்த கருத்து. ரெண்டாவது போதை பத்தி நீங்க சொன்னீங்க. இன்னைக்கு பல விதமான போதை. நீங்க வந்து ஒருத்தர் சொல்றது வந்து நீங்க வந்து குடி மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து கஞ்சா புழக்கம், அப்புறம் ட்ரக்ஸ்ன்றாங்க. ட்ரக்ஸ் பேர் எனக்கு தெரியுமா? அதான் அதான் சொல்ல புரிஞ்சுட்டு. அதனால காவலரும் தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்த போறாங்க, சட்டம் ஒழுங்கை எவ்வாறு தீவிரப்படுத்த போகிறார்கள், எப்படி ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு டிசிப்ளின் இருக்கணும்ன்றதை உறுதி செய்ய போகிறார்கள் என்பதை நாம் வந்து வலியுறுத்தி ஆகணும்.
சார், துணை முதல்வர் துணை முதல்வர் udhayanidhi Stalin அவர்களோட செயல்பாடுலாம் எப்படி?
துணை முதல்வர் இப்பதான் வந்திருக்காங்க. செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னா அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா செயல்பாடு பத்தி சொல்லுங்க. இந்த மாதிரி அறிவிச்சாரு, இதை செய்யறேன்னு சொன்னா இதை செஞ்சு முடிச்சிட்டாரு, ஆனா சில குறை இருக்குன்னு சொன்னா அந்த குறையை பத்தி நான் எடுத்து சொன்னா என்ன செயல்பாடுன்னா அவர் துணை முதல்வராக நியமிச்சிருக்காங்க. அவர் வந்து எல்லா பக்கமும் துணை முதல்வராக இது பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்ன செயல், என்ன அவருக்கு டார்கெட் கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால அவர் வந்து ஏற்கனவே வந்து ஆஹ் அந்த குடும்பத்துல ஒருத்தரா ஆஹ் டாக்டர் கலைஞர் அவர்களின் பேரனாக, என்னுடைய முதல்வரின் மகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பிறை நிறைய பத்தி நீ சொல்றதுக்கு என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா
vijay கட்சி ஆரம்பிச்சு ஆதரவு
நான் தான் பல முறை சொல்லிட்டேன், நான் வந்து எங்களுடைய இயக்கம் துவங்கியது முதல் நாங்க வந்து யார் ஒன்றும் அரசியல் வரணும், அரசியலுக்கு வருவது வந்து ஒரு ஜனநாயக கடமை ஆற்றும் கடமை என்று அரசியல் வரணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் vijay வந்து அரசியல் வருவது வரவேற்கத்தக்க ஒன்று நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் கட்சி ஆரம்பிப்பது மக்களுக்காக சேவை செய்கின்ற அந்த எண்ணத்தோடு வருவது வரவேற்கத்தான் செய்யும்.
சார், ஒரு பக்கம் திராவிடம், இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து tamil தேசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி சார்
கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதாச்சும் ஒரு கொள்கை அடிப்படையில வந்து அவர் நான் பேச விமர்சிக்க விரும்பல. ஏன்னா இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, போக போக தான் தெரியும் அவருடைய கொள்கைகள் என்ன, மற்ற கட்சிகளை விட இவர் என்ன சிறப்பாக செயல்படுத்த போகிறார், என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார், இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறார் என்பதெல்லாம் போக போக தான் தெரியும். இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே நாளைக்கு வந்து இதெல்லாம் சாதிச்சிருவாருன்னு ஊடகங்கள் வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. அந்த ஊடகங்கள் வந்து இவர் செய்யறாரு, என்ன நடக்குதுன்னு கேட்கறதுனால அரசியல் தலைவர் அவரை பற்றி பேச வேண்டியது வந்து அவரா வந்து பல கூட்டங்கள் நடத்தி அவர் பத்திரிகையாளர் சந்தித்து நான் என்ன செய்ய போகிறோம், மற்றவர்களை விட வேற மாதிரி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நான் பண்றது வந்து இதுவரை யாரும் கண்டிராத அளவிலே ஆட்சி புரிய முடியும் என்று அழுத்தமாக சொல்கின்ற நிலையிலே சரியா தவறான்னு சொல்லுவாங்க.
மத்திய அரசு கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு மாநில அரசு.
ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிச்சபடி யாராச்சும் வந்து தாக்குனாதான் அரசியல் நடத்த முடியும் என்ற எண்ணத்தை தான் எல்லாரும் பயணிக்கிறாங்க. ஆனா மக்கள் பிரச்சனை எடுத்துரைத்து அவர் அரசியல் செய்யலாம் நான் நினைக்கிறேன்.
அவர் வந்து பிறகு வழக்கமா வந்து நம்ம அதிமுக திமுக ஒரு ஆறு மாச காலம் தேர்தலுக்கு முன்னாடி தான் தேர்தல் பணிகள்லாம் தொடர்ந்து செய்வாங்க. இப்போ ஆளுங்கட்சி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் எதிர்கட்சி ஒரு பதினெட்டு மாசத்துக்கு முன்னாடியும் தேர்தல் பணிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பணிகள்
அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் அவங்க தேர்தல் ஆரம்பிச்சாதான் நீங்களே சொல்றீங்க. நீங்க அவர் ஆரம்பிச்சது ஆரம்பிக்கலையே, பதினெட்டு மாசம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுவே
நீங்க
கட்சி உடனே தேர்தல் பணிகளை ஸ்டார்ட் பண்றாங்க.
நாங்க ஒரு ஒரு மாற்றம், அதாவது வியூகம் வழக்கும் போது இப்ப வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னொரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்துருப்பாங்க. இருந்தாலும் இங்க உறுப்பினர் சேர்க்கை ஒரு திட்டமாக வகுக்கப்பட்டு இங்க ஒரு குழு அமைத்து எச் ராஜா அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைத்து அந்த குழு சிறப்பாக செயல்படும் போது எங்களுக்கெல்லாம் வந்து ஒன்னே ஒண்ணுதான், வருகின்ற அடுத்த பதினான்கு மாதத்துல சிறப்பாக செயல்பட்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்த வேண்டும். இது வந்து vijay கட்சி ஆரம்பித்ததுனால் ஏற்பட்டதல்ல, கட்சிக்குன்னு ஒரு பணி இருக்கிறது. நம்ம மக்களுக்காக எடுத்து தந்த செய்தியை சிறப்பாக சென்றடைய செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிரயாணம் இருக்கணும், பிரச்சாரம் இருக்கணும், அதுக்கெல்லாம் தயார்படுத்திக் கொண்டிருக்கணும். அதனால இந்த தயார் பண்ணுவது வந்து vijay கட்சி ஆரம்பித்ததால் இல்லை, அவங்க வியூகம் வச்சிருப்பாங்க, செயல்படுத்தும் போது அவர் ஆரம்பிச்சோடு பண்ற மாதிரி தெரியும்.
இல்லாத சூழ்நிலையில இரண்டு கட்சியும் மாறி மாறி ஆட்சி அமைத்து வர்றதுக்காக முன்கூட்டியே செய்யறாங்களான்னு ஒரு கேள்வி.
இல்ல தேர்ட் ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, இங்க ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான், பாரதிய ஜனதா கட்சி ஸ்ட்ராங் ஃப்ரெண்ட். அந்த ஃப்ரெண்டு வந்து ஆட்சி அமைக்கும் என்று தெல்ல எனக்கு தெல்ல தெளிவா எனக்கு தெரியும்.
அதிமுக
ஏற்கனவே வெற்றி பெற்ற இடத்துல வந்து பிரியங்கா வந்து நிற்கிறாங்க. வெற்றி பெற்ற இடத்துல வந்து அவங்க திருப்பி அந்த வெற்றியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கலாம். அதான் சொல்றேன் நான். அதனால வந்து நம்முடைய பினராயி விஜயனே வந்து திடீர்னு பார்த்தா பிரியங்கா காந்தி வந்து பயங்கரவாதிகளும் கூட்டணி வச்சிருக்கான்னு சொல்றாங்க. அது வந்து உடனடியாக எப்படின்னு சொல்லி உடனே மத்திய அரசு தெரிவிக்கிறது பினராயி விஜயனின் தலைமை என்று நான் சொல்றேன். அவங்க காமராஜர் ஆட்சி வேணும்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவர் பேசி ஒருவர் தான் சொன்னாரு, நீங்க எல்லாரும் பேசாம சொன்னீங்க. அது நான் வந்து சற்று நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒருவர் பெருந்தலைவரின் ஆட்சியை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை சிறந்த ஆட்சியை தந்தவர் பெருந்தலைவர் என்று சொன்னார். அந்த பெருந்தலைவர் அந்த ஆட்சி கொடுக்கலன்னு நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது. ஆக அப்பொழுதுக்கற்ற ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருப்பவர் இன்று அந்த பெருந்தலைவரை போல் அப்பொழுது ஒரு ஆட்சியை மோடிஜி அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார் என்று இணைத்து பேசினார் ஒழிய அவர் காங்கிரஸாக தான் இருந்தார். நான் காங்கிரஸ்காரனே அவர் மதிக்கலையே. அவரை தூக்கி எறிந்த கதம்லாம் அவங்களுக்கு தெரியும். இறக்கும் போது வேதனையுடன் இருந்தவர் பெருந்தலைவர்கள் காங்கிரஸ்.
அதிமுக பாஜக
அண்ணாமலை அவர்கள் திரு அண்ணாமலை அவர்கள் மாநிலத்தில் வந்த பிறகு அவர்கள் என்ன என்ன வைத்திருக்கிறார்கள் நான் சொன்னேன்.
சார், நிறைய கட்சி தலைவர்கள் வந்து vijay சார் வந்து விமர்சனம் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, இது ஒண்ணும் வந்து சினிமா மேடை கிடையாது, நீங்க வந்து இஷ்டத்துக்கு டைலாக் அவசியம் கிடையாதுன்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் வந்து சொல்லுவேன். சொல்லுங்க.
சார், நிறைய vijay வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க கட்சி தலைவர்களே, இது ஒண்ணும் சினிமா கிடையாது, அரசியல் கட்சி கூட்டம், நீங்க வந்து சினிமால ஒரு டைலாக் கொடுத்து போட்டு வந்து மக்களை ஏமாத்த முடியாது, நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. அப்படின்னு எப்படி பாக்குறீங்க?
அரசியலுக்கு யாராச்சும் வந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, ஒரு சாதாரண ஒரு பேக்கரி நீங்க வச்சிருக்கீங்கன்னா இன்னொருத்தர் பேக்கரி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த பேக்கரி ஆரம்பிக்கிற பத்தி குறை சொல்வதுதான் இந்த பேக்கரி வச்சிருக்க சொல்வார். அதே போல நீங்க எப்ப வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்களோ, மக்கள் சேவைக்கு வந்துட்டீங்களோ, உங்கள் மீது கல்லடி படத்தான் செய்யும். அதை நீங்க எப்படி வந்து சமாளிச்சு கொண்டு போறீங்க அவருடைய திறமையை பொறுத்து. அதனால அவரை பத்தி குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியும்.
மக்கள் வந்து இப்ப வந்து அரசு மருத்துவமனை மட்டும்தான் வந்து விஜய் பண்றாங்க, சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, உள்ள போனாலும் எங்களை அசிங்கப்படுத்துறாங்க. நீங்க இப்ப சொன்னீங்க அவர் தான், ஆனா இருந்தாலும் வந்து நடக்கூடாது சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் இன்னும் நிறைய மக்கள் வந்து அதுல அடிபட்டு குறைபட்டும் மனநிலைமை பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது எதை சுட்டி காட்டுதுன்னா, தனியார் மருத்துவ மருத்துவமனைக்கு ஈக்குவலா நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உருவாக்கணுன்றது கருத்து செல்ல தெளிவாக தெரியும். ஏன்னா இப்ப வந்து நான் நேற்று கூட கேட்டுருந்தேன், ஸ்கேனிங், எம்ஆர்ஐ இதெல்லாமே ஆஹ் சில சமயம் இரண்டு மாத காலம் வெயிட் பண்ண வேண்டிய சூழல் வந்து அரசு மருத்துவமனை இருக்குன்றாங்க. அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது வந்து அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள். ஆனா அந்த நிலைமை வராமல் எப்படி வந்து தனியார் மருத்துவரை நம்பி மக்கள் செல்கிறார்களோ அந்த நிலைமை அரசு மருத்துவமனைக்கு உருவாக வேண்டும் என்று நினைப்பவன் நான். அதான் நல்லா இருக்கும்.